கண்ண காட்டு போதும் நிழலாக கூட வார, என்ன வேணும் கேளு, குறையாம நானும் தார. நச்சுன்னு காதல கொட்டுற ஆம்பள ஒட்டுற ஏன் உசுறு நீனே. நிச்சயமாகல சம்பந்தம் போடல அப்பவுமே உறவு நீனே. அம்பல வெத வெதச்சு என்ன நீ பறிச்சாயே. கண்ணு காட்டு போதும் நிழலாக கூட வார, என்ன வேணும் கேளு, குறையாம நானும் தார. நச்சின்ன காதல கொட்டுற ஆம்பள ஒட்டுறைய உசுறு நீனே. நிச்சயமாகல சம்பந்தம் போடல அப்பவுமே ஒருவர் நீனே. அம்பல வெத வெதச்சு என்ன நீ பறிச்சாயே. நெஞ்சில பூமழைய சிந்தரவோ நினப்பு என்ன தூக்குதே. எப்பவோ யோசனைய முட்டுற ஓஞ்சிரிப்பு குத்தி சாய்க்குதே. பக்கனையா நீயும் பேச நான் வாயடைச்சு போகிறேன். விட்ட வழி பாத நாளும் உன் வீட்டை வந்து சேருற. சிறு சொல்லுல உரியடிச்சு என்ன நீ சாச்ச, சக்கர வேரொடிச்சு சட்டுன்னு ஓஞ்ச ரெக்கையும் முளைச்சிடுச்சு கேட்டுக்க கிளி பேச்சு. கண்ணு காட்டு போதும் நிழலாக கூட வார, ஓ என்ன வேணும் கேளு, குறையாம நானும்
Tharini Rajkumar, நீங்க சொல்லுங்க, எப்படி இருந்தது இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ்?
டென்ஷனாக இருக்கிறீங்களா?
லைட்டா.
நல்ல சாங் செலெக்ஷன், உங்களோட வாய்ஸ் நல்ல ஒரு ஸ்வீட் வாய்ஸ், நல்ல ஓப்பன் வாய்ஸ், ஹை ரேஞ்ச் எல்லாம் நல்லா சிம்பிளாக பாடுறீங்க, பயம் இல்லாமல் பாடுறீங்க.
Thank you ma'am.
ஆனால் சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ், பிச்சிங் ப்ராப்ளம் ஸ்டார்ட்ல இருந்து முடியும் வரைக்கும் அப்பப்போ சின்ன சின்ன இடங்கள்ல இருந்தது.
Okay ma'am.
கான்ஃபிடென்ட்டோட பாட பழகுங்க ப்ளீஸ்.
Okay ma'am.
சரியா? மற்றபடி நல்ல பெர்ஃபார்மன்ஸ், நல்லா பாடினீங்க.
Thank you ma'am.
All the best.
Okay Jennifer, God bless you.